இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths third chapter பயிற்சி மூணு புள்ளி பதிமூணில் fourth sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? ஏ மற்றும் பி மெய்யெண்கள் எனில் A minus B into x square minus six into A plus B x minus nine into A minus B equal zero இன் மூலங்கள் மெய் மற்றும் சமமில்லை என நிரூபிக்கவும். நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க கொஷினில்? ஏவும் பியும் மெய்யெண்கள்னு கொடுத்துட்டாங்க. மெய்யெண்கள்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லா எண்களுமே அதில் அடங்கும். இயல் இயல் எண், விகிதமுறு எண், விகிதமுறா எண், முழு எண், முழுக்கள், இந்த மாதிரி எல்லா எண்களும் உள்ளடக்கியது தான் மெய்யெண்கள். சரிங்களா? இதிலிருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்க கண்டிஷன். இதிலிருந்து மூலங்கள் மெய் மற்றும் சமம் இல்லை. இப்போ மூலங்கள் மெய் மற்றும் சமம் இல்லைன்னா டெல்லில் வந்து இது நமக்கு எதில் மேட்ச் ஆகும்? டெல் கிரேட்டர் தென் ஜீரோ, அதாவது மெய்யாக இருக்கும் ஆனால் சமம் இல்லை. அப்போது டெல்லோட மதிப்பு ஜீரோவை விட பெருசாக இருக்கும். சரிங்களா? ஜீரோவை விட பெருசாக இருக்கும்போது மூலங்கள் மெய்யாக இருக்கும், ஆனால் சமமாக இருக்காது. இதை நாம் நிரூபிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. நிரூபிக்கலாமா? இப்போ என்ன பண்ணலாம்? டெல் ஃபார்முலா என்ன? B square minus four A C. சரிங்களா? இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம வந்து எடு டெல் கிரேட்டர் தென் ஜீரோ அப்படின்னு ப்ரூவ் பண்ணிவிட்டு எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? அப்போ இங்கே என்ன வரும்? Del equal B square minus four A C. இப்போ ஃபஸ்ட்டு ஏபிசியோட வேல்யூ எடுத்து எழுதிக்கலாமா? ஏவோட வேல்யூ என்ன? ஃபஸ்ட்டு ஏ மைனஸ் பியா. அடுத்து பினோட வேல்யூ என்ன? மைனஸ் இருக்குது. இப்போ மைனஸ் ஆறு இன்ட்டு ஏ ப்ளஸ் பி. சரிங்களா? அடுத்து சீனோட வேல்யூ மாறிலி உறுப்பு ஃபைனலாக என்ன இருக்குது? மைனஸ் ஒன்பது இன்ட்டு ஏ மைனஸ் பி. சரிங்களா? இப்போது இந்த ஃபார்முலா அப்ளை பண்ண போகிறோம். பி என்னது? மைனஸ் ஆறு into A plus B whole square. B square இருக்கா? அப்போது ஹோல் ஸ்கொயர் நமக்கு இங்கே வந்துடும். சரிங்களா? அடுத்து மைனஸ் ஃபோர் இன்ட்டு ஏவோட வேல்யூ என்ன? ஏ மைனஸ் பி இன்ட்டு சீனோட வேல்யூ என்ன? Minus nine into A minus B. சரிங்களா? ஈக்குவல். இப்போ இந்த ஸ்கொயரை உள்ளே கொண்டு பெருக்கணும். அப்போ என்னாகும்? மைனஸ் ஸ்கொயர் பண்ணும்போது மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். அடுத்து ஆறு ஸ்கொயர்னு வருமா? Into A plus B whole square. இந்த ஸ்கொயரை உள்ளே கொண்டு பெருக்கும் போது மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும் இந்த இடத்துல. அடுத்து மைனஸ் நாலு into A minus B into minus nine into A minus B. எல்லாமே பெருக்கல் இருக்கா? இப்போ இந்த மைனஸும் இந்த மைனஸும் என்ன ஆகும்? ப்ளஸ் ஆகிடுமா? ப்ளஸ் நாலையும் ஒன்பதையும் பெருக்கும்போது என்ன கிடைக்கும்? முப்பத்தி ஆறு into A minus B A minus B ரெண்டுமே நமக்கு பெருக்கல்ல தான் இருக்குது. அப்போ என்ன ஆகும்? A minus B whole square வருமா?
அடுத்து பாருங்கள், ஆறு ஸ்கொயர் பண்ணால் ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறா, முப்பத்தி ஆறு இன்ட்டு இப்போ A plus B whole square இருக்குது. இப்போ ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயருக்கான ஃபார்முலா நமக்கு தெரியுமா? A square plus B square plus two A B plus முப்பத்தி ஆறு இன்ட்டு அடுத்து இங்கே என்ன இருக்குது? A minus B whole square இருக்கா? இப்போ ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயருக்கான formula A square plus B square minus two A B. சரிங்களா? ரெண்டுத்துக்கும் ஃபார்முலா அப்ளை பண்ணியாச்சு. ஈக்குவல். இப்போது இந்த டேர்ம் பாருங்கள், இதுலேயும் முப்பத்தி ஆறு இருக்குது, இதுலேயும் முப்பத்தி ஆறு இருக்குது. இப்போ காமனாக வெளியே எடுத்துடலாம். முப்பத்தி ஆறுன்றதை முப்பத்தி ஆறுன்றதை வெளியே எடுத்துட்டா உள்ளே என்ன இருக்கும்? A square plus B square plus two A B. இங்கே ப்ளஸ் டேர்ம் தான் இருக்குது, அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இங்கே மைனஸ் இருந்தால் தான் குறி கரெக்டாக பார்த்து எடுத்து எழுதணும். ப்ளஸ் இருக்கிற போது அப்படியே வந்து உள்ளே என்ன இருக்கோ அந்த குறி மாறாமல் அப்படியே வந்துடும். Plus A square plus B square minus two A B. இப்போ plus two A B minus two A B cancel ஆகிடுமா? இந்த கேன்சல் பண்ணுறதுலாம் சைடில் பென்சில் எழுதிக்கோங்க. முப்பத்தி ஆறு இன்ட்டு இங்கே ஒரு ஏ ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு ஏ ஸ்கொயர் இருக்குது, ரெண்டுமே ப்ளஸ்ஸு கூட்டில் தான் இருக்குது. அப்போ கூட்டினா ரெண்டு ஏ ஸ்கொயர். இங்கே ஒரு பி ஸ்கொயர் இருக்குது, இங்கே ஒரு பி ஸ்கொயர் இருக்குது. இப்போ கூட்டும் போது ரெண்டு பி ஸ்கொயர். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு டைம்லேருந்து காமனாக என்ன இருக்குது? ரெண்டு இருக்குது. வெளியே எடுத்துடலாமா? முப்பத்தி ஆறு இன்ட்டு ரெண்டு, உள்ளே என்ன வரும்? A square plus B square. முப்பத்தி ஆறு ரெண்டும் பெருக்கும்போது என்ன கிடைக்கும்? எழுபத்தி ரெண்டு. எழுபத்தி ரெண்டு into A square plus B square. இது நமக்கு டெல்லோட மதிப்பு. சரிங்களா? ஸோ இந்த மதிப்பு பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோவை விட பெரிய மதிப்பு தான். எப்படி ஜீரோவோட பெரிய மதிப்பு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் ஏபி ரெண்டு டேர்முக்குமே நீங்கள் ப்ளஸில் மதிப்பு கொடுத்தாலும் சரி, மைனஸில் மதிப்பு கொடுத்தாலும் சரி, ஸ்கொயர் பண்ண மைனஸ் ஒன்று கொடுக்குறோம்னா அதை ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் ஒன்று வருமா? அதே போல் பாருங்கள், ரெண்டு மைனஸ் ரெண்டுன்னு கொடுத்தா மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஸோ மைனஸ் மதிப்பு இங்கே பிரதியீடு செஞ்சாலுமே உங்களுக்கு வந்து ஆன்சர் ப்ளஸ் மதிப்பில் ஸ்கொயர் பண்ணும்போது மாறிடும். சரிங்களா? அப்போது கண்டிப்பாக நமக்கு என்ன எப்படி இருக்கும்? இந்த மதிப்புக்கு நீங்கள் ஒன்று ரெண்டு எது கொடுத்தாலும் சரி ஜீரோவை விட பெரிய மதிப்பாக தான் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போது த ஃபோர் கொடுக்கப்பட்ட சமன்பாட்டிலிருந்து டெல் கிரேட்டர் than zero, அதாவது டெல்லோட மதிப்பு ஜீரோவோட பெருசாக இருக்குது. அதனால் மூலங்கள் மெய் மற்றும் சமமில்லை என நிறுவப்பட்டது அப்படின்றத ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.